வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தில் முதல் நாள், அதனால் எல்லாருக்கும் இந்த வருடம் சிறப்பாக அமையணும்னு இறைவனை கேட்டுக்கிறேன். அதே போல் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ஒரு ராணிக்கெட், ஆங்கிலத்தில் ராணிக்கெட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, நம்ம தமிழில் வெள்ளைக்கழிச்சல். இதுக்கான இந்த நோய்க்கான அறிகுறிகள், இந்த நோய் வந்தால் அந்த அறிகுறிகள் எதுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம கோழிங்களை இந்த நோயிலேருந்து நம்ம ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் கொடுத்து நம்ம காப்பாற்ற முடியும். அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம தெளிவாக அதோட அறிகுறிகள் எப்படி இருக்குன்றதை என்னோடய அனுபவத்தில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த நோய் எப்படி தாக்கும்னா, நமக்கு கோழிங்களுக்கு வெள்ளைக்கழிச்சலுக்கான தடுப்பூசிகள் போடணும். அப்படி போடலைன்னா நம்ம கோழிங்களுக்கு இது வந்து ஒரு தொற்று நோய். ஒரு கோழிக்கு வந்துட்டாவே எங்கே இருக்கிற கோழிகள்லாம் இந்த வெள்ளைக்கழிச்சல் ஃபார்ம் ஆகி இறந்துடும். இது வந்து ஒரு உயிர்கொல்லி ஒரு வைரஸ். கோழிங்களுக்கு இந்த நோய் வந்தால் கோழியை காலி பண்ணிடும். அதனால் இந்த நோய் தாக்கின கோழிங்களை பார்த்தீங்கன்னா அனைத்து உடல் பாகங்களும் பாதிக்கப்படும். அதனால் கோழி வந்து நம்ம தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அந்த நோய் வந்துச்சுன்னா காப்பாற்ற முடியாது. அதனால தான் நம்ம ஏற்கனவே வெள்ளைக்கழிச்சலுக்கான தடுப்பூசிகள் ஆங்கில அரசாங்கத்தில் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா ஆர் டூ விகே, நம்ம ப்ரைவேட் மெடிக்கலில் கிடைக்கிறது ஆர் டூ பி. இதுக்கான வெள்ளைக்கழிச்சலுக்கான தடுப்பூசிகள் இது பெரிய கோழிங்களுக்கு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை தொடர்ந்து இந்த ஊசியை நம்ம பயன்படுத்தணும். அப்படி நம்ம இந்த தடுப்பூசி போடலை விட்டுட்டோம்னா இந்த வெள்ளைக்கழிச்சல் நம்ம கோழிங்களுக்கு சீக்கிரம் அட்டாக் ஆகிடும். இந்த வெள்ளைக்கழிச்சல் நோய் வந்து இந்த வெள்ளைக்கழிச்சல் நோய் வந்து நம்ம கோழிங்களுக்கு சீக்கிரமாகவே பரவிடும். அப்படி பரவாததுக்கு முன்னாடி நம்ம தடுப்பு ஊசிகள் போடணும். இது வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தில் கால்நடை மருத்துவமனையில் வாரம் வாரம் சனிக்கிழமை இந்த ஊசியை ஃப்ரீயாகவே போடுறாங்க. இலவசமாக இந்த ஊசியை சனிக்கிழமை சனிக்கிழமை தொடர்ந்து வாரம் வாரம் போடுறாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்கள் கோழியை தடுப்பூசி போட்டு பாதுகாப்பாக வளர்த்துக்குங்க. அப்படியும் மீறி இந்த வெள்ளைக்கழிச்சல் நம்ம கோழிங்களுக்கு வந்துருச்சு, இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, நம்ம வந்து முதல் விஷயம், கோழிங்களுக்கு எந்த வகை நோயாக இருந்தாலும் சரி, இது என்ன நோயின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம மருத்துவம் கரெக்டாக பண்ணாதான் அந்த கோழியை நம்ம அந்த நோயிலிருந்து நம்ம நிவர்த்தி பண்ண முடியும்.
வெள்ளைக்காய்ச்சல் வந்து போச்சு. வெள்ளைக்காய்ச்சல் எப்படி உருவாகும், எப்படி அறிகுறிகள்னா, முதல்ல கோழிங்களுக்கு ரெண்டு விஷயத்தினால வெள்ளையாக கழியும். நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. ரெண்டு விஷயத்தில் வெள்ளைக்காய்ச்சல் உருவாகும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, ஒரு கோழிங்களுக்கு தொடர்ந்து சளி இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அது வெள்ளையாக தான் கழியும். இது ஒரு வகை. இது வந்து வெள்ளைக்காய்ச்சலுக்கான அறிகுறி கிடையாது. இது சளிக்கான மருத்துவம் பண்ணிங்கன்னா சரியாயிடும். இது தீவிரமான ஒரு வைரஸ்க்கான வெள்ளைக்காய்ச்சல் எப்படி உருவாகும்னா, கிட்டத்தட்ட நம்ம ஒரு பத்து கோழி வச்சுருந்தோன்னா ஒரு கோழிக்கு இன்றைக்கி உருவாகுதுன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரத்தில் எல்லா கோழிகளுக்கும் அந்த நோய் தாக்குதல் வந்து கோழியை நம்ம இறப்பதற்கு கொண்டு போயிடும் இந்த வகை. அதனால் நிறையா நண்பர்கள் இந்த வெள்ளைக்காய்ச்சல்னால தான் நம்ம இந்த கோழி பண்ணையை வந்து விட்டுட்டு விலகிடுறாங்க. ஏன்னா இந்த கோழி பண்ணையில் மிக முக்கியமாக இந்த நோய் தாக்கிடுச்சுன்னா அந்த கோழி வளர்க்குறவங்களுக்கு பெரிய பேரிழப்பாக இருக்கும். ஒரு வாழ்வாதாரத்தை க்ளோஸ் பண்ணும் இந்த வகையான நோய். அதுக்கு தான் அதுக்கு முன்னாடியே கவனமாக நம்ம கோழிங்களை பாதுகாப்பாக வளர்க்கணும். அதே போல் தடுப்பு ஊசிகள் கட்டாயம் போட்டுட்டு வரணும். இதெல்லாம் போட்டு நம்ம கோழிங்களுக்கு நோய் வந்துருச்சு இப்போ எப்படி கண்டுபிடிக்கலான்னா, முதல் விஷயம் வெள்ளையாகவும் பச்சையாகவும் கழியும். ரெண்டாவது தண்ணி மட்டும் நிறையா குடிக்கும், தீவனம் சாப்பிடாது. இந்த கோழிங்களுக்கு வெள்ளை கழிச்சல் வந்த கோழிங்களுக்கு தண்ணி நிறையா குடிக்கும், தீவனம் எடுக்காது. அதே போல் எடுத்த தீவனமும் சரியான முறையில் செரிமானம் ஆகாது. அந்த கோழிங்களுக்கு செரிமான பிரச்சனையும் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, நல்லா இருந்த கோழிங்களுக்கு அதி தீவிரமாக சளி பிடிக்கும். இந்த வெள்ளை கழிச்சல் உருவான கோழிங்களுக்கு சளியே இல்லாமல் இருக்கும் நம்ம கோழி. இந்த வெள்ளை கழிச்சல் ஃபார்ம் ஆகிடுச்சு உருவாயிடுச்சுன்னா நம்ம கோழிங்களுக்கு அதி தீவிரமாக சளி உருவாயிடும். நைட்டில் பார்த்திங்கன்னா கோழியை கர்ற கர்றன்னு கத்தும், இந்தமாரி சத்தமெல்லாம் கேட்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த நோய் வந்த கோழிங்க எல்லாமே வந்து ஒரு பத்து கோழி இருக்குன்னா பத்து கோழி கும்பலாக ஒரு மூலையில் போய் நின்றுடும். கும்பலாக போய் ஒரு மூலையில் போய் நிற்கும். இப்படியும் பண்ணும். அடுத்தது பார்த்திங்கன்னா கொக்கு போல் நிற்கும். ஒரு சில கோழிங்களை பார்த்திங்கன்னா ஒரு காலை தூக்கிட்டு தலையை ரெக்கை உள்ளே வச்சுட்டு கொக்கு ஷேப்லேயே நிற்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா காய்ச்சல் அதிகமாக இருக்கும். இந்த கோழிங்களுக்கு ரெக்கையை தூக்கிட்டு பார்த்திங்கன்னா இந்த கோழி அப்படியே கொதிக்கும். அந்த அளவுக்கு காய்ச்சல் இருக்கும், அந்த அளவுக்கு வெப்பம் இருக்கும், அதிகமாக காய்ச்சல் இருக்கும், அதி தீவிரமாக உடனே வந்து சளி உருவாகிருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை காய்ச்சலுக்கான அறிகுறி தான்.
நீங்கள் வெள்ளை கழிச்சலே வராமல், அதாவது ராணிக்கெட் டிசீஸ் ஒரு கோழிக்கு உருவாகாமல், ஒரு சில கோழிங்களுக்கு சளி இருந்தால் வெள்ளையாக கழியும். அதுங்களுக்கு போய் வெள்ளை கழிச்சலுக்கான மருத்துவத்தை பண்ணிங்கன்னா அந்த கோழி இறந்துடும். அதாவது இந்த வீடியோவை நம்ம தனியாக பண்ணுறதுக்கு காரணமே, நிறைய பேருங்க கோழிங்க வெள்ளையாக கழிஞ்சால் வெள்ளை கழிச்சல் சார், வெள்ளை கழிச்சல் வந்துடுச்சு சார்ன்றாங்க. அந்தமாரி வெள்ளை கழிச்சல் வந்தால் மற்ற எல்லா கோழிங்களுக்கும் உடனே பரவும். சளியினால் வெள்ளையாக கழியும், அதுங்களுக்கு சளிக்கான மருத்துவத்தை பண்ணி கோழியை நிவர்த்தி பண்ணிக்கலாம். இப்படியே சளி இருந்தாலும் நம்ம கோழி வந்து அவ்வளோ சீக்கிரம் இறக்காது. இந்த வெள்ளை கழிச்சல் வந்து போச்சுன்னா ராணிக்கெட் டிசீஸ், இந்த நோய்க்கான அறிகுறிகள் தெரிஞ்சுன்னா உடனே வெள்ளை கழிச்சலுக்கான ஆங்கில முறைப்படி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நிவர்த்தி பண்ணுற முறை, வெள்ளை கழிச்சல் வெள்ளை பச்சை கழிச்சல் ஆங்கில முறைப்படின்னு நம்ம டைட்டில் கொடுத்து நம்ம சேனலில் வீடியோ பதிவு பண்ணிருப்பேன். நம்ம பண்ணைக்கும் அந்த நோய் ஏற்கனவே தாக்கியிருக்கு, அது எப்படி அதுலேருந்து நம்ம உடனே நிவர்த்தி பண்ணி நம்ம கோழியை காப்பாற்றணுன்ற அந்த மருத்துவ முறையை நான் போட்டிருக்கேன். இந்த அறிகுறிகள் யாருமே இப்படி தெளிவாக யாரும் சொன்னதில்லை. என்னோடய அனுபவத்தில் இதை நம்ம ஏற்கனவே நம்ம வந்து சொல்லணும் சொல்லணுன்றதுனால இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவுபடுத்துகிறோம். அதனால் வெள்ளை கழிச்சல் வந்துச்சுன்னா இந்த அறிகுறிகள்லாம் கண்டிப்பாக இருக்கும். இதில் கண்டிப்பாக கிட்டத்தட்ட நான் சொன்ன அறிகுறிகள் மூணு அறிகுறிகள் அந்த கோழிங்களுக்கு இருக்கும். இது மூலிமா நம்ம கோழியை வந்து உடனே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கோழிங்களுக்கு காய்ச்சல் இருக்கும், நடுங்கும், கர்ற கர்றன்னு கத்தும், சளி அதி தீவிரமாக இருக்கும், காய்ச்சல் இருக்கும், செரிமானம் ஆகாது, தண்ணி நிறையா குடிக்கும், வெறும் தண்ணி மட்டுமே நிறையா குடிச்சிட்டு இருக்கும், ஈரமான பகுதியில் போய் படுத்துக்கும். இதெல்லாம் வந்து வெள்ளை காய்ச்சலுக்கான அறிகுறிகள். இது கண்டிப்பாக இந்தமாரி இருக்குன்னா உடனே நம்ம கோழிங்களை இந்த மருத்துவத்தை கொடுத்து நீங்கள் சீக்கிரம் காப்பாற்றிக்கலாம். இது வராமல் இருக்கணும்னா நம்ம கோழிங்களுக்கு கண்டிப்பாக தடுப்பூசிகள் போடுங்க. தடுப்பூசி போட்டால் மட்டும்தான் நம்ம தொழிலை வந்து லாபகரமாகவும் நம்ம பண்ணையில் இறப்பு இல்லாமலேயும் நம்ம கொண்டு போக முடியும். முதல் விஷயம் ராணிக்கெட்டுக்கான டிசீஸ், அதை வந்து கவனமாக நம்ம கையாளணும். அந்த நோய் வந்துச்சுன்னா வெள்ளை காய்ச்சலுக்கான தடுப்பூசிகள் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் அதுவும் போட்டிருக்கேன். தொடர்ந்து அதை மூணு மாதத்துக்கு ஒரு வாரம் கண்டிப்பாக போடுங்க. அப்போ தான் நம்ம கோழியை பாதுகாப்பாக வளர்க்க முடியும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.